கருணா சார்ந்த குற்றங்கள் வருகின்ற போது அங்கே தமிழர்களுக்கு ஒரு பாதகமான பக்கம் இருப்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர் முன்னாள் விடுதலை புலிகள் இயக்கத்தில் ஹைனா என்று சொல்லப்படுகின்ற இந்த கழுதை புலிகளும் இந்த இச்சங்களை சாப்பிட செல்லும். அப்ப இந்த இந்த இச்சங்களை சாப்பிட செல்லும் இதுகள் அந்த மான் வேட்டையாடுவதை அல்லது மிருகங்கள் சிங்கம் வேட்டையாடுவதை அது ரசித்துக் கொண்டுதான் இருக்கு. அப்படித்தான் இந்த பட்டலந்த படுகொலையில் ஈடுபட்ட பலர் இல்லை, இறந்து போய்விட்டார்கள். ஆகவே அந்த வழக்கை எவ்வாறு மூட முடியுமோ அவ்வாறு இலங்கையிலும் இவர்கள் இப்ப ஒரு கால நீடிப்பை செய்துவிட்டு அவரை எவ்வாறு பாதுகாப்பது என்பது பற்றித்தான் நாங்கள் யோசிக்க வேண்டும். ஆனால் கருணா எவ்வளவு காலம் இருப்பார் என்பதும் ஒரு முக்கியமான விஷயம் அல்லவா? இலங்கையில மரணங்கள், கொலைகள் இவைகள் மலிந்த நாடுதானே. ஆகவே அங்க இவைகளெல்லாம் நடப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது. ஆனாலும் இன்றைய இந்த அனுரகுமார அரசாங்கம் பெரிய அளவில் இவர்களை தங்களுடைய கையில் வைத்திருக்குமாண்டா இல்லை. இவ்வளவு காலமும் இருந்த இலங்கையுடைய ஜனாதிபதிகளை விட இவர் மிகவும் ஆபத்தானவர், அபயகரமானவர். ஆகவே தமிழ் மக்கள் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும் என்றுதான் இதிலே நாங்கள் பார்க்க வேண்டும்.
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் திவாகரன் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு.
பிரித்தானியாவில் இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதிகள், இராணுவ முக்கியஸ்தர்களாக இருந்த மூவர் உள்ளடங்கலான கருணா உட்பட்ட நால்வர் மீதான பயணத்தடையும் சொத்து முடக்கம் தொடர்பான அறிவிப்பும் வெளியாயிருக்கின்றது. புலம்பெயர்ந்த தேசங்களில் பெரும் வரவேற்போடு அந்த விவகாரம் பார்க்கப்பட்டிருந்தாலும் இதுவரைக்கும் இலங்கை அரசு எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றவில்லை. மைந்த தரப்பில் கடுமையான குற்றச்சாட்டுக்களை அரசு மீது முன்வைக்கின்றார்கள். உங்களுடைய பார்வையில் அரசியல் ரீதியாக இவை எப்படி ஒரு முக்கியத்துவமான விடயமாக நீங்கள் பார்க்கிறீர்கள்?
அதாவது இலங்கையினுடைய அரசியலில் அரசியல் தலைவர்கள் தற்போதைய அரசியல் தலைவர்களை கடந்த கால அரசியல் தலைவர்கள் விமர்சிப்பார்கள் அல்லது ஆட்சிக்கு வருவதற்காக விமர்சிப்பார்கள். இது இயல்பான விஷயம். ஆகவே இந்த மஹிந்தா அவர்கள் கடும் கண்டனங்களை வெளியிடுவது என்பது அவர் இந்த யுத்த குற்றம் சார்ந்த நபர், அவர் பொறுப்பானவர், ஆகவே அவர் அவ்வாறு தான் சொல்லுவார். அதனால் நாங்கள் அதை அவ்வாறே விட்டு விடுவோம். ஏனென்றால் அவர் அவரும் இன்னொரு நாள் இந்த பட்டியலில் இடம்பெற வேண்டியவர் என்ற அடிப்படையில அதன் இந்த இந்த பட்டியல் இடம்பெறுபவர் மட்டுமல்ல, இந்த பட்டியலிலே பொறுப்பானவர் என்ற அடிப்படையிலேயும் நாங்கள் அவரை பார்த்து கொண்டு இப்போது அவரை வைத்து விடுவோம். அவருடைய கண்டனங்கள் இருக்கட்டும். ஆனால் இப்போது இலங்கை அரசியலில் புதிய ஒரு அரசாங்கம் வந்திருக்கிறது. அதாவது இடதுசாரிகளாக இருந்த ஜேவிபியினர் என்பிபி என்ற ஒரு கூட்டணியை உருவாக்கி அவர்கள் இன்றைய ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறார்கள். அதாவது இலங்கையினுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக ஆயுத ரீதியாக இரண்டு தரம் போராடியவர்கள் இப்போது அரசியல் ரீதியாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். இந்த வெற்றிக்கு பின்னால் ஏற்படக்கூடிய சர்வதேச அரசுகளுடைய நலன்கள் அல்லது சர்வதேச அரசுகளுடைய விருப்புக்கள் நிறைவேறாத பட்சத்தில் அவர்கள் இந்த அரசாங்கங்களுக்கு பல தடைகளை ஏற்படுத்துவார்கள், அழுத்தங்களை ஏற்படுத்துவார்கள். அந்த அடிப்படையில தான் இப்போது இந்த இலங்கையிலே எதை செய்ய வேண்டுமாயிருந்தாலும் உலகளாவிய அரசியலில் இந்து சமுத்திரத்தினுடைய கேந்திரத்தன்மை வாய்ந்த இடத்துல இலங்கை இருப்பதனால் இலங்கையை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு இப்போது சர்வதேச நாடுகளுக்கு, அதாவது சக்தி வாய்ந்த நாடுகளுக்கு இந்த ஈழத்தமிழருடைய பிரச்சனை ஒரு வரப்பிரசாதம். எப்போதெல்லாம் இலங்கை அரசு அல்லது இந்த அரசாங்கங்கள் முரண்டு பிடிக்கின்றனவோ அப்போதெல்லாம் தமிழருடைய பிரச்சனையை தூக்கி பிடிப்பார்கள். இது அதாவது மஹிந்த ராஜபக்ச இரண்டாம் தடவை ஆட்சிக்கு வந்த போதும் நிகழ்ந்தது, அதே போல கோத்தபாயா வந்த போதும் நிகழ்ந்தது. அதாவது யுத்த குற்றம் என்பதை ஆரம்பத்திலே கொண்டு வந்தார்கள். பிறகு பயணத்தடையை, அதாவது இந்த கோத்தபாயா ஆட்சிக்கு வந்த பின்னர், அதாவது மேற்குலகம் விரும்பாத ஒரு மனிதன் வந்த உடனே அவர்கள் இந்த தமிழர் பிரச்சனையை தூக்கி பிடிப்பார்கள். அப்ப இந்த தமிழர் பிரச்சனையை அவர்கள் தூக்கி பிடிப்பதன் மூலம் தங்களுடைய நலன்களை அடைந்து கொள்வார்கள். இங்கே அதாவது கோத்தபாயா வந்தபோது அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள்ல தடைகள் வந்தன. அதற்கு எதிரான, அதாவது இவர்களுக்கு எதிராக கடுமையான ஒரு புரப்பகண்டாவை இந்த மேற்குலக ஊடகங்களும் செய்தன. இப்போதும் அரசுகளுக்கு நலன்கள் பயக்கவல்ல வகையில தான் இந்த தமிழர் பிரச்சனை எடுக்கப்பட்டிருக்கிறது. இங்க நாங்கள் ஒன்றை மாத்திரம் கவனிக்க வேண்டும். நாங்கள் இந்த பெரிய அதாவது உலகம் தழுவிய அரசியலில் நாங்கள் ஒரு சின்ன புள்ளிதான் இருந்தாலும் எங்களுடைய அமைவிடம் காரணமாக நாங்கள் அவர்களுக்கு தேவைப்படுகிறோம். அவர்களுக்கு நாங்கள் தேவைப்படுகின்ற பட்சத்தில தான் எங்களுக்கான நலன் இருக்கு. ஆகவே தமிழ் மக்கள் இதிலே ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். பரஸ்பர நலன்களின் அடிப்படையில தான் உறவுகள் மலர்கின்றன. ஆகவே இந்த புள்ளியில் தமிழ் மக்களுடைய நலனையும் மேற்குலகத்தின் நலனையும் அடையக்கூடிய வகையில இங்கே பொருந்தி வருவதனால் நாங்கள் இந்த உறவை வளர்ப்பதும் உறவை கட்டியமைப்பதும் சரியாக பயன்படுத்த வேண்டியதும் எங்களுடைய பொறுப்பாகிறது. நாங்கள் சும்மா இருந்து கொண்டு அதை செய்ய முடியாது. ஆனாலும் இப்போது அதாவது அமெரிக்க நாடுகளில் புலம்பெயர் தமிழர்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள்னால் அது கொஞ்சம் ஏர்லியாக வந்திருக்கிறது. அது அந்த அவருடைய நலன்களும் ஒத்து போனபடியினால் அது வந்தது. தனியே நாங்கள் தான் செய்து வந்தது என்று நாங்கள் யாரும் உரிமை கொள்ள முடியாது. பரஸ்பர நலன்கள் நாங்கள் ஒரு தள்ளி கொண்ட ஒரு இடத்துல விட்டிருக்கிறோம், அவர்களுக்கு இழுக்க வேண்டிய ஒரு இடம் இருக்கு, அவர்கள் இழுக்கிறார்கள். இப்போதும் அதுதான் நடந்து நடந்திருக்கிறது.
பிரித்தானியாவில் புலம்பெயர் தமிழர்கள் பெரிய அளவில், அதாவது உலகம் தழுவிய அரசியலில் பிரித்தானியாவில் இருந்து கொண்டு பெரிய அளவில் அரசியல் நீண்ட நெடிய காலமாக தமிழ் மக்கள் செய்கிறார்கள், புலம்பெயர் தமிழர்கள் செய்கிறார்கள். அந்த அடிப்படையில இன்று புலம்பெயர் தேசங்களிலே பல்வேறுபட்ட பிரிவுகளாக தமிழ் மக்கள் பிரிந்தின்று, பல்வேறு அமைப்புகளாக பிரிந்து நின்று, பல்வேறு தனிநபர்களாக என்று தொழிற்பட்டாலும் ஒரு கோர்ஸுக்காக, அதாவது ஒரு இலக்குக்காக அவர்கள் வேலை செய்திருக்கிறார்கள். இந்த இலக்குத்தான் இப்போது அடையப்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு சின்ன ஒரு மைல்கல் இது. ஆகவே நாங்கள் பல்வேறுபட்ட பிரிவுகளாக இருக்கிறோம் என்பது பெரிய பிரச்சனை அல்ல. ஆனால் நாங்கள் யாவரும் ஒரே இலக்கை நோக்கி பயணிக்கிறோமா என்பதுதான் பிரச்சனை. அப்ப நாங்கள் இப்போது இவ்வாறு இன்று நடந்த, அதாவது நேற்று நேற்றைக்கு முன்தினம் நடந்த இந்த வெளியான இந்த அறிக்கையை பார்க்கின்ற போது இதிலிருந்து நாங்கள் ஒன்று கற்றுக்கொள்ள வேண்டாம். அதாவது நாங்கள் பிரிந்து நிற்கிறோம் என்று அதை பற்றி பேசாமல் ஒரு இலக்கிற்காக எல்லோரும் வேலை செய்கிறோம் என்ற ஒரு ஒரு ஒற்றுமை இங்கே இருக்கிறது. நாங்கள் எங்கேயோ இடத்துல இதுதான் தேசியம் என்று சொல்றது. அதாவது நாங்கள் ஒரு இலக்குக்காக ஒரு ஒருமித்த மன உணர்வோடும் செயற்படுகின்ற நிலையத்தை நாங்கள் தேசியம் என்றோம். அப்போது இப்போது இந்த தேசியம் என்று நிலைநாட்டப்படுகிறது. அதாவது எல்லா அமைப்புகளும் சேர்ந்து வேலை செய்திருக்கின்றன. ஆனாலும் சில அமைப்புகள் தாங்கள் தான் அதில் முக்கியத்துவம் பெற்றோம் என்று உரிமை கூறுகிறார்கள். அதுவும் பரவாயில்லை, அதையும் விட்டு விடுவோம். அதாவது யார் குத்தினாலும் அரிசி ஆகட்டும். ஆனாலும் புலம்பெயர் தமிழர்களுடைய அனைத்து அமைப்புகளும், புதிய தலைமுறை இளம் தலைமுறையினரும், ஊடகங்களும், ஊடகவியலாளர்களும், தேசப்பற்றாளர்களும் என பல்வேறுபட்டவருடைய தொடர் உழைப்பு, அதாவது கீழ்மட்ட அரசியலினுடைய செயற்பாடுகளினால்தான் இந்த அதாவது சவேந்திர சில்வா உட்பட கருணா, அதாவது முரளிதரன் உட்பட நால்வருக்கு இந்த தடை வந்திருக்கிறது. இந்த நால்வரும் இலங்கையினுடைய அதாவது யுத்த காலங்களில் யுத்தம் விளைத்தவர்கள். ஆனாலும் கருணா சார்ந்த குற்றங்கள் வருகின்ற போது அங்கே தமிழர்களுக்கு ஒரு பாதகமான பக்கம் இருப்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர் முன்னாள் விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்த காலத்தில் செய்த குற்றங்களும் அங்கே சேர்க்கப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையில நாங்கள் அதை மிக கவனமாக கையாள வேண்டும் என்றுதான் நான் சொல்வேன். இந்த இடத்துல தமிழ் மக்கள் ஏதோ உலகளாவிய அரசியலில் அதாவது பிரித்தானியாவுடைய அரசாங்கம் தன்னுடைய வெளியுறவு கொள்கையை மாற்றி விட்டது என்று நாங்கள் கருதக்கூடாது. பிரித்தானியா அவ்வாறு இன்னும் மாற்றவில்லை. இப்போது அவர்கள் தங்களுடைய தேவைக்காக ஒரு கல்லை எடுத்து வைத்திருக்கிறார்கள். இது எங்களுக்கு படிக்கல், இதைத்தான் நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதற்காக அவர்கள் வெளியுறவு கொள்கையை மாற்றி விட்டார்கள் என்றால் இல்லை, நாளைக்கும் அதாவது பிரித்தானிய அரசினுடைய பிரதிநிதிகள் அங்கே செல்வார்கள், ஒப்பந்தங்கள் எல்லாம் நடக்கும், பேச்சுக்கள் நடக்கும், நல்லுறவு பயணங்கள் எல்லாம் நடக்கும். இவைகளெல்லாம் அரசுக்கும் அரசுக்குமான உறவுகள். இந்த உறவுகள்ல பெரிய விரிசல் வரமாட்டாது. அது எப்போது வரும் என்றால் அதாவது அணி சார்கின்ற போதுதான் அந்த பிரச்சனை வரும். அது வரைக்கும் அவர்கள் தப்பி பிழைப்பார்கள். ஆனாலும் இந்த தடைகள் தொடர்ந்து இருக்கும். இது இலங்கை அரசுக்கு த சர்வதேச அரசியலில் ஒரு கரு கரு கருப்பு புள்ளியை ஏற்படுத்தும். ஏனைய யுத்தம் குற்றம் புரிந்தவர்களுக்கான அச்சுறுத்தலாக அமையும் என்றுதான் இதை சொல்ல வேண்டும்.
நீங்கள் குறிப்பிட்ட இதே கருத்தை முன்னாள் அமைச்சரும் முன்னாள் ரியல் அட்மிரலுமாக இருக்கக்கூடிய சரத் வீரசேகர் அவர்கள் ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். இந்த தடைகளை எல்லாம் பார்க்கின்ற போது விடுதலை புலிகள் அமைப்பினை இலங்கையில் இல்லாதொழித்தாலும் இந்த அமைப்பின் கொள்கையினை கொண்டவர்கள் தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் செல்வாக்கு செலுத்துகின்றனர். விடுதலை புலிகள் அமைப்பின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டவர்கள் பெரும்பாலானோர் பிரித்தானியாவில் இருக்கின்றார்கள். விடுதலை புலிகளுக்கு எதிரான தாக்குதல்களை உடனடியாக நிறுத்துமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் பிரித்தானியா பல முறை வலியுறுத்தியது. இருப்பினும் மஹிந்த ராஜபக்ச மேற்குலக நாடுகளின் அறிவுறுத்தல்களுக்கு அடிபணியாமல் நாட்டு மக்களுக்கு வழங்கிய ஆணையை அவர் யுத்தத்தை முடிவு செய்து வெற்றி கொண்டார். இதன் பின்னரே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை ஊடாக பிரித்தானியா இலங்கைக்கு எதிராக பல தீர்மானங்களை கொண்டு வந்தது. பிற்காலங்களில் இலங்கைக்கு எதிரான பிரேரணைகளை கொண்டு வரும் நாடுகளுக்கு பிரித்தானியா முழு அனுசரணை வழங்கியதோடு அதாவது இணைத்தலைமை நாடுகளின் தலைமை பண்புகளையும் வகித்திருந்தது. இந்த சூழ்நிலையில் தான் இலங்கையின் வெற்றிக்காக பாடுபட்ட முன்னாள் இராணுவ தளபதி சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மற்றும் முன்னாள் இராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூரிய உள்ளடங்கலான கருணா ஆகியோருக்கு பிரித்தானியா தடை விதித்தது முற்றிலும் ஒருதலை பட்சமானது. இந்த தீர்மானத்தை உத்தியோகபூர்வமாக அறிவிப்பதற்கு முன்னர் இவர்கள் இந்நிலைப்பாட்டை பிரித்தானியா இலங்கையிடம் கோரியதா அல்லது தன்னிச்சையாக அறிவித்ததா என்று ஒரு நீண்ட கருத்தை கூறியதோடு அவர் பெரும் எச்சரிக்கையை விட்டிருக்கின்றார் பிரித்தானியாவை நோக்கி. இப்போது இந்த கருத்தை அல்லது இதன் மறைமுக பண்பை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
நாங்கள் ஈழத்தமிழர்கள் அரசியலிலே, அதாவது அரசியல் ராஜதந்திரத்தில் சற்று பின்தங்கித்தான் இருந்தோம். ஆனால் இலங்கையினுடைய ராஜதந்திரிகள், அதாவது சிங்கள ராஜதந்திரிகள், அவர்கள் முன்னோக்கி பாய்ந்து கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் அவர்கள் தரப்பில் இருக்கின்ற மொக்குத்தனங்களில் நாங்கள் நம்பிக்கை கொள்வோம். அவருடைய அந்த மொக்குத்தனங்களில் நாங்கள் நம்பிக்கை கொண்டு அந்த மொக்குத்தனங்களுக்கு ஊடாக எங்களுடைய காய்களை நகர்த்த முடியும் என்றுதான் நான் இதுல சொல்றேன். ஆகவே இந்த படைத்தளபதியினுடைய கூற்று மேற்குலகத்தை சீண்டுவதாகத்தான் இருக்கும், அவர்களுக்கு சினமூட்டுவதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் ஒரு விவாதத்தை கூட நாடாளுமன்றத்தில் பெரிய அளவில் நடத்தவில்லை. ஏனென்றால் அதற்கான ஆதாரங்கள் நிறையவே சமர்ப்பிக்கப்பட்டு விட்டன. அதனாலே அதை ஏகமனதாகவே அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள். அதாவது இந்த தீர்மானத்தை அவர்கள் வெளியுறவுத்துறை அறிவித்து விட்டது என்ற அடிப்படையில பிரித்தானியாவில் இருக்கின்ற சட்டங்கள் எழுதப்பட்ட சட்டங்கள் அல்ல. அதாவது பிரித்தானியாவுடைய பிரித்தானியாவுக்கு என்ற ஒரு யாப்பு இல்லை. அது வந்து வழக்கங்களையும் வழக்காறுகளையும் நீதிமன்ற தீர்ப்புகளையுமே அது சட்டமாக கொண்டுள்ளது. ஆகவே இப்போது அறிவிக்கப்பட்டது அது இயல்பாகவே சட்டமாகிறது.
ஆனால் இந்த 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 சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு விஷயம் இருக்கிறது. அதாவது சட்டங்கள் எழுத்து வடிவிலும் நடைமுறையிலும் இருந்தாலும் கூட அதை முன்னோக்கி தள்ளி இன்னொரு கட்ட நகர்வுக்கு கொண்டு போவதற்கான வேலைகள் தமிழ் மக்கள் சார்ந்தது, தமிழ் மக்களுடைய உழைப்பை சார்ந்தது. ஆகவே இந்த சிங்கள தலைவர்களும் சரி அல்லது சிங்கள படைத்துறை சார்ந்தவர்களும் சரி, இத்தகைய குற்றச்சாட்டுகளுக்கு அவர்கள் எதிர்வினை ஆற்றுவார்கள், எதிர்ப்பு தெரிவிப்பார்கள், அப்படி இல்லை என்று முற்றுமுழுதாக நிராகரிப்பார்கள். இது இயல்பான விஷயங்கள். ஆனால் இது இவையெல்லாம் மேற்குலகத்துக்கு தெரியும், இது இதான் நடக்கும் என்றும். இரண்டாவது, அதாவது இலங்கையில் நடந்த யுத்த குற்றங்கள் சார்பான அனைத்து விடயங்களும் இவர்களுக்கு ஓரளவு தெரியும். ஆகவே இங்கே நடக்கவில்லை என்று அவர்கள் வாதிடுவது என்பது அவர்கள் மேலும் மேலும் தங்களுடைய குற்றங்களை மறைப்பதாக அமைவது மாத்திரமல்ல, இவர்கள் ஒரு தீர்வு திட்டத்தை நோக்கி போகவோ அல்லது ஒரு அதாவது இதுக்கு ஒரு பரிகார நீதியை தேடவோ இவர்கள் தயாரில்லை என்பதைத்தான் இது வெளிக்காட்டி இருக்கிறது. ஆகவே இது வந்து நீதிமன்றத்திலே கொண்டு
ஆனால் இன்னும் ஒருவருடைய கருத்தும் இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக நல்லாட்சி காலத்தில் தெரிவு செய்யப்பட்டவர் குறிப்பிடுகின்றார், இறுதி யுத்தத்தின் கடைசி நாட்களின் பாதுகாப்பு அமைச்சின் பொறுப்புகளை நானே வகித்திருந்தேன், பதில் பாதுகாப்பு அமைச்சராக நானே அந்த காலப்பகுதியில் இருந்தேன். இந்த யுத்த குற்றத்தில் இராணுவம் ஈடுபடவில்லை. அந்த காலப்பகுதியில் முழுமையான பொறுப்புகளை நானே வகித்திருந்தேன். இது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு, இதனை ஏற்க முடியாது என்று இப்போது மைத்திரியும் கருத்து சொல்ல ஆரம்பித்து விட்டார்.
இப்போது அந்த ஆடும் இந்த வெட்டுக்கத்திக்குள் தன் தலையை நீட்டி இருக்கிறது, அவ்வளவுதான். தானே அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இலவே அவர் மீதான குற்றங்கள், அதாவது இந்த இறுதி நாட்களில் மஹிந்த ராஜபக்ச பதினேழாம் தேதி தான் நாடு திரும்பினார். ஆகவே இந்த பதினேழாம் தேதிக்கு முன்னான ஒரு வார காலம் முழுமையாக மைத்திரிபால சிறிசேனாவுடைய பொறுப்பிலே தான் பாதுகாப்பு அமைச்சு இருந்திருக்கிறது. ஆகவே அந்த காலத்தில் நடந்த போர்க்குற்றங்கள் அனைத்தும் மைத்திரி பொறுப்பாக இருக்கிறார் என்றுதான் இங்கே அர்த்தப்பட வேண்டும். ஆகவே அவரும் இந்த குற்றவாளிகள் கூண்டில் நிறுத்தப்பட வேண்டிய காலம் வரும். ஆனாலும் இந்த இனப்படுகொலை சார்ந்து அல்லது யுத்த குற்றங்கள் சார்ந்த விசாரணைகள் சர்வதேச மட்டத்தில் மேல் நோக்கி கொண்டு போவதற்கு தமிழ் மக்கள் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியுள்ளது. அதற்கிடையில் இவர்கள் இறந்து போவார்கள். நாங்கள் எதற்கு ஒரு உதாரணமாக சொல்லலாம், இந்த பட்டலந்த படுகொலையில் ஈடுபட்ட பலர் இல்லை, இறந்து போய்விட்டார்கள். படைத்துறை சார்ந்தவர்கள் இறந்து போய்விட்டார்கள். ஆகவே அந்த வழக்கை எவ்வாறு மூட முடியுமோ அவ்வாறு இலங்கையிலும் இவர்கள் இப்ப ஒரு கால நீடிப்பை செய்துவிட்டு நாங்கள் நாங்களே சுயாதீனமாக ஒரு விசாரணை செய்கிறோம், உண்மையை கண்டறிகிறோம் என்று சொல்லி ஒரு விசாரணையை நடத்தவும் கூடும் ஆக்கள் இறந்த பின்னர். அவ்வாறான ஒரு நிலைக்காகத்தான் அவர்கள் இந்த தொடர்ந்து பின்னடிப்புகளை செய்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய எதிர்கால அரசியல் தலைவர்கள் இதை கையில் எடுத்துக்கொண்டு போவார்கள். ஏனென்றால் இலங்கையினுடைய அரசியலில் கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளில் வந்த ஒவ்வொரு தலைவர்களும் முன்னைய தலைவர்களையும் விட அடுத்த தலைவர் இன்னும் பலமான இனவழிப்பாளனாக இன எதிர்ப்பாளனாக இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இது வளர்ந்து கொண்டுதான் போகும்.
ஆனால் எவற்றையும் நான் விட்டு விடுகிறேன், இவ்வாறான செயற்பாடுகளோடு நான் பயணிக்க தயாரில்லை, இலங்கையர் என்கின்ற ஒற்றை சொல்லோடும் தூய்மையான இலங்கையை உருவாக்குவதே எனது நோக்கம் என்று இன்று அனுரகுமார திசாநாயக்க பணிகளை செய்வதாக பலரும் கூறுகின்றார்கள். வடக்கு கிழக்கிலும் அவர்களுக்கு ஆதரவு இருப்பதாக அவர்களே கூறிக்கொள்ளுகிறார்கள். அதனை எப்படி
அனுரகுமார திசாநாயக்கா என்ன சொல்கிறார் என்றால், இவ்வளவு காலமும் தமிழர்களுக்கு பிரச்சனை இருக்கென்று ஏனைய தலைவர்கள் சொல்லி வந்தார்கள். இப்போது தமிழர்களுக்கு பிரச்சனையே இல்லை என்று அவர் சொல்கிறார் என்ற அடிப்படையில தமிழர்களை முற்றுமுழுதாக கரைத்து விடுவோம் என்ற முடிவுக்கு அவர் வந்து விட்டார். இலங்கையில் ஈழத்தமிழர்கள் இல்லை என்ற முடிவிலே தான் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அதாவது அவர் ஒரு முடிவை எடுத்துவிட்டு அந்த முடிவை நடைமுறைப்படுத்துவதற்கான அத்திவாரங்கள் தான் இவைகள். அதாவது ஈழத்தமிழர்களுக்கு பிரச்சனை இல்லை என்பது ஈழத்தமிழர்கள் அங்கே இல்லை என்ற பொருளைத்தான் இங்கே தர வேண்டும், தருகிறது. அதைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். அதாவது தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் நீடித்துக் கொண்டு போனால் ஈழத்தமிழர்கள் தங்களுடைய மண்ணை விட்டு வெளியேறி விடுவார்கள். அவர்கள் இந்த மண்ணை விட்டு வெளியேறிவிட்டால் இலங்கை தூய்மையான நாடுதான், இலங்கையில் ஒரு பிரச்சனையும் இருக்காதுதான். முற்றுமுழுதாக ஒரு மக்கள், அதாவது ஒரு மக்கள் என்பது பௌத்த சிங்கள மக்கள் என்பதையே குறிக்கும். ஆக அந்த அடிப்படையிலே தான் அனுரகுமார திசாநாயக்கா இந்த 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 அவருடைய சொல்லாடல்கள் அமைவதை பார்க்கலாம். அனுரகுமார திசாநாயக்கா பேசுகின்ற ஒவ்வொரு பேச்சுக்களும் ஒரு நீண்ட நெடிய தொலைநோக்கு பார்வையோடு இலங்கை தீவை தம்மதீப கோட்பாட்டின் அடிப்படையில நிலைநாட்டுவதற்கான செயல் திட்டங்கள் அனைத்தையும் அவர் முன்னெடுத்து செல்கிறார். அந்த அடிப்படையில தான் வடக்கு நோக்கிய தன்னுடைய கட்சியை விஸ்தரிக்கிற வேலைகளையும் செய்கிறார். அதாவது தமிழ் மக்களை அசிமுலேட் பண்ண பார்க்கிறார், இனக்கலப்பு செய்ய பார்க்கிறார், இனமயப்படுத்த பார்க்கிறார். அதனுடைய முன்னோடியாகத்தான் இவர் அவர் எல்லாவற்றையுமே செய்கிறார். அனுரகுமார திசாநாயக்க மிக தீர்க்கமான முடிவில் இருக்கிறார் என்பதை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அவரிடம் ஆளுமை பண்புகள் இப்போது குறைவாக இருக்கலாம், அல்லது அவருடைய செயற்திட்டங்களுடைய வேகங்கள் குறைவாக இருக்கலாம். ஆனால் அவை மிக பாரதூரமான செயற்திட்டங்களை அவர் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்து செல்கிறார் என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டும். இவ்வளவு காலமும் இருந்த இலங்கையுடைய ஜனாதிபதிகளை விட இவர் மிகவும் ஆபத்தானவர், அபயகரமானவர். ஆகவே தமிழ் மக்கள் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும் என்றுதான் இதிலே நாங்கள் பார்க்க வேண்டும்.
பாரதூரமான செயற்பாடுகள் என்று எவற்றை பார்க்கின்றீர்கள்? அனுரகுமாரவை பொறுத்தவரையில் அவர் பாரதூரமான செயற்பாடுகள் எதனையும் செய்ய மாட்டார் என்று தமிழ் மக்கள் கூறுவதாகவும் நம்புவதாகவும் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் கூறுகின்றார். நீங்கள் பாரதூரமான செயற்பாடுகள் என்று எவற்றை பார்க்கிறீர்கள்?
இந்த ஒட்டுண்ணிகளும் ஹைனா என்று சொல்லப்படுகின்ற இந்த கழுதை புலிகளும் இந்த இச்சங்களை சாப்பிட செல்லும். அப்ப இந்த இந்த இச்சங்களை சாப்பிட செல்லும் இதுகள் அந்த மான் வேட்டையாடுவதை அல்லது மிருகங்கள் சிங்கம் வேட்டையாடுவதை அது ரசித்துக் கொண்டுதான் இருக்கும். அப்படித்தான் இந்த இந்த மீன் குஞ்சு அமைச்சரும் அப்படித்தான் இருக்கிறார். ஆகவே அவருக்கு என்ன நடக்கிறது என்றே அவர்களுக்கு தெரியாது. அதாவது இந்த ஜேவிபியினுடைய அடிப்படை கோட்பாடுகளை தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அந்த ஒரு பதவியை பெற்றுவிட்டு தாங்கள் ஏதோ எல்லாம் சாதித்து விடுவோம் என்று நினைக்கிறார்கள். ஆனாலும் தமிழ் மக்கள் தரப்பில் இவ்வளவு காலமும் இருந்த இந்த இடைவெளிகள், விரக்திகள் அவர்களுக்கு சாதகமாக இருந்திருக்கலாம். ஆனால் அது தொடர்ந்து அந்த சாதகத்தன்மை இருக்காது. ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்கா வந்ததில் இருந்து, அதாவது தமிழர் பிரச்சனை சார்ந்த, அதாவது இந்த பௌத்த மயமாக்கல் சார்ந்து எந்த ஒரு முடிவையும் அவர் அறிவிக்கவில்லை. ஆகவே எந்த ஒரு முடிவையும் அறிவிக்காதவர் எவ்வாறு தமிழ் மக்களுக்கு சார்பாக நடப்பார் என்று இவர்கள் நம்புவது. இரண்டாவது, வடகிழக்கு நோக்கிய அபிவிருத்தி என்று சொல்லப்படுவது அனைத்தும் சிங்களமயமாக்கலுக்கானதாகவும் சிங்கள பெரும்பான்மையினர் நலன் பயக்கக்கூடிய வகையிலும் தான் அது அமைந்திருப்பதை காணலாம். இரண்டாவது, அவர்கள் சீனா தொடர்பான அந்த சாயல் அவரிடம் கூட இருப்பதையும் கவனிக்கத்தக்கது. ஆகவே இந்த அணி சார்தல் என்பது எங்களுக்கு ஒரு வகையில நலனை பயக்கும். அந்த அந்த இடத்தில நாங்கள் எங்கே அணி சேர வேண்டும் என்றது இருக்கிறது. ஈழத்தமிழர்கள் மேற்குலகம் சார்ந்து இருப்பதனால் நாங்கள் மேற்குலகம் சார்ந்து வேலை திட்டங்களை மிக விரைவாக செய்ய வேண்டும். இங்கே அனுரகுமார திசாநாயக்கா தமிழ் மக்களுக்கு ஏதோ பாலாறும் தேனாரும் ஓடிவிடும் என்று சொன்ன கனவுகள் எல்லாம் இப்போது கலைந்து கொண்டு வருகின்றன. இவர்களுக்கு ஒரு அரசியல் நெருக்கடி இப்போது வந்திருக்கிறது. இரண்டாவது, இவர்களுடைய இந்த அரசியல் நெரு இவர்கள் செய்கின்ற அரசியல் வேலை திட்டங்கள் மேற்குலகத்துக்கு திருப்திகரமானதாக இல்லை. இவர்கள் மீதான சந்தேகங்கள் அதிகரித்திருக்கின்றன. ஆகவேதான் இவர்கள் இந்த இலங்கை அரசாங்கத்தின் மீதான அழுத்தங்களை பிரயோகிப்பதற்கு தான் இப்போது இந்த தடை வந்திருக்கிறது. இதே போ இதே இதையும் முற்றுமுழுதாக நிராகரித்து இவர்கள் இன்னும் மேல் நோக்கி நடந்தால் இன்னும் பல தடைகள் வரும், வேற ஐரோப்பிய நாடுகளிலும் வரும். அதை நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
இந்த தடைகள் தொடர்வதற்கு வாய்ப்பு இருப்பதாக நீங்கள் கூறுகின்றீர்களா?
நிச்சயம். அதாவது தமிழ் மக்கள், அதாவது புலம்பெயர்ந்த தமிழர்கள் மேற்கொள்கின்ற அரசியல் நடவடிக்கைகள் காத்திரமானதாகவும் ஒரு இலக்கை நோக்கியதாகவும் தொடர்ந்து பயணிப்போமானா இருந்தால் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள் இந்த தடைகள் வரும். அதற்கான எல்லா வாய்ப்புகளும் எங்களிடம் இருக்கிறது.
ஆனால் தடை செய்யப்பட்டு இன்று நாட்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இலங்கை அரசு அவை தொடர்பில் எந்த ஒரு கருத்துக்களையோ அல்லது எதிர்வினையோ ஆற்றாமல் தொடர்ச்சியாக அப்படியே பதுங்கிக் கொண்டிருக்கின்றது. ஏன் இந்த தயக்கம் அல்லது இந்த தாமதம் எதனை காட்டுகின்றது?
நாங்கள் அதாவது அவர்கள் கருத்து வெளியிடவில்லை என்று அவர்கள் பயந்து விட்டார்கள் என்று நாங்கள் நினைக்கக்கூடாது. அவர்கள் பயப்படவில்லை. ஏனென்றால் ஜேவிபியினர் ஒரு ஆயுதம் தாங்கிய ஒரு போராட்ட குழு. அவர்கள் இந்த மேற்குலகத்தினுடைய இந்த இதுவற்கெல்லாம் அவர்கள் பணிய போவதும் இல்லை, அவர்கள் பயப்பட போவதும் இல்லை. ஆயுதம் தாங்கிய குழுக்களாக இருந்தவர்கள், ஆயுத புரட்சி இரண்டு தரம் ஆயுத புரட்சியை செய்தவர்கள், அவர்கள் பயப்பட மாட்டார்கள். அவர்கள் பயப்படவில்லை. அவர்கள் இதை சாட்டை செய்யவில்லை என்றுதான் நான் கருதுகிறேன். ஆகவே இந்த மேற்குலகத்தை என்னுடைய கருத்துக்களுக்கு அல்ல மேற்குலக அழுத்தங்களுக்கு
ஒருவேளை இவர்கள் மீதான தடை அவர்களுக்கும் ஒரு நிம்மதி ஏற்படுத்தி இருக்கின்றதா?
இப்போது அவர்களுக்கு இந்த மேற்குலகம் எங்களுக்கு எதிராக இருக்கிறது என்று சொல்லி இந்த அதாவது வருகின்ற தேர்தலில் அவர்கள் கொஞ்சம் சிங்கள மக்களுடைய வாக்குகளை அதிகரிக்க செய்ய முடியும். அவர் இது அவர்கள் அதுக்காக அதற்கு சாதகமாக பயன்படுத்துவார்கள். அப்ப எங்கேயுமே ஒரு ஒரு பிளஸும் மைனஸும் இருக்கும். இந்த இந்த மைனஸை அவர்கள் பிளஸ் ஆக மாற்றுவார்கள் உள்நாட்டு அரசியலிலே. அதாவது இலங்கையுடைய உள்நாட்டு அரசியலிலே அதை பிளஸ் ஆக மாற்றினால் பின்பு அதை வெளிநாட்டு அரசியலுக்கு கொண்டு போக முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். எப்போதுமே இலங்கை அரசினுடைய உள்நாட்டு அரசியலின் வெளிப்பாடுகள் தான் வெளிநாட்டு அரசியலாக இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அது தென்னாசிய நாடுகளுக்கு பொதுவான அந்த அரசியல் கலாச்சாரம் அல்ல வெளியுறவு கொள்கை சார்ந்த மனப்பாங்காக இருக்கிறது. அந்த மனப்பாங்கில் தான் இலங்கை அரசும் இருக்கிறது. ஆகவே இந்த உள்நாட்டு பிரச்சனைகளை எவ்வாறு கையாள்கிறார்களோ அதை அதை கொண்டு வெளிநாட்டு பிரச்சனைகளை கையாளுவது. ஆகவே இங்கே அதாவது என்பிபி அரசாங்கம் இன்று இந்த தடை வந்ததன் பின்னர் அமைதியாக இருக்கிற என்றால் இது தேர்தலுக்கு தங்களுக்கு பாத சாதகமாக பயன்படுத்துவதற்கு பார்க்கிறார்கள். அதாவது மேற்குலகம் எங்களுக்கு எதிராக இருக்கிறது, நாங்கள் ஒன்றாக நிற்க வேண்டும், இந்த மேற்குலகத்தை வெல்வதற்கு சிங்கள மக்கள் ஒன்றாக திரட்சி வெற்றி இருந்தால்தான் முடியும் என்று அவர்கள் பெரும்ப பெரிய அளவிலான வாக்குகளை திரட்டுவதற்கு அவர்கள் முயல்கிறார்கள். அதற்கான முயற்சியின் வெளிப்பாடுதான் அவர்கள் அமைதியாக இருப்பது. அவர் பொறுத்த நேரத்தில் இதை இத்தகைய கருத்துக்களை அவர்கள் வெளியிடுவார்கள்.
கருணா தனித்து விடப்படுவாரா அல்லது கருணாவும் தென்னிலங்கையால் காப்பாற்றப்படுவார் அல்லது பாதுகாப்பான ஒரு அரணை தென்னிலங்கை வழங்கும்?
அதாவது கருணாவை அவர்கள் பாதுகாக்கத்தான் விரும்புவார்கள், பெரு பொதுவாக பாதுகாக்கத்தான் விரும்புவார்கள். ஆனாலும் கருணாவுடைய குற்றங்கள் இரண்டு வகையில் இங்கே அடங்குறது என்றபடியினால இலங்கை அரசாலும் உள்ளே அங்கே விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. என்றால் அதுல அதாவது போலீசாரை கைது செய்யப்பட்ட போலீசாரை கொலை செய்தமை என்ற குற்றச்சாட்டு அவர்கள் வருகிறதுல இருந்து அவர் அந்த குற்றத்துக்கு உட்படுகிறார். ஆகவே அவர் இரண்டு பக்கத்திலேயும் அவர் பிரச்சனைக்குள்ள நபராக இருக்கிறார். அவரை எவ்வாறு பாதுகாப்பது என்பது பற்றித்தான் நாங்கள் யோசிக்க வேண்டும். ஆனால் கருணா எவ்வளவு காலம் இருப்பார் என்பதும் ஒரு முக்கியமான விஷயம் அல்லவா? ஆகவே கருணா மீதான விசாரணைகள் இலங்கையில ஆரம்பிக்கப்படுவதற்கான சூழல் உருவாகும். அவ்வாறு அந்த கால நீடிப்புக்குள்ள இந்த கருணா இல்லாமல் போய்விடுவார். அதான் இங்க முக்கிய விஷயம்.
இல்லாம போயிடுவார் என்று நீங்கள் எதனை?
ஒன்று, அவர் அவருடைய உடல் நலத்தை பார்க்கின்ற போதே தெரிகிறது. ஒன்று, அவ்வாறு மரணிக்கலாம் அல்லது அவர் கொல்லப்படலாம். கொல்லப்பட்டமையே இயற்கையான மரணமாக கூட காட்டப்படலாம். இதுவும் நடக்கலாம். என்றால் சிங்கள தேசத்தில் உள்ள யுத்த குற்றம் தொடர்பான சாட்சியங்களை சொல்ல வல்ல ப படைத்துறை சார்ந்தவர்கள் மரணித்திருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில கூடி இது நிகழலாம். இலங்கையில மரணங்கள், கொலைகள் இவைகள் மலிந்த நாடுதானே. ஆகவே அங்க இவைகளெல்லாம் நடப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது. ஆனாலும் இன்றைய இந்த அனுரகுமார அரசாங்கம் பெரிய அளவில் இவர்களை தங்களுடைய கையில் வைத்திருக்குமாண்டா இல்லை, இவர்களை கை நழுவ விடுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கிறது.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பிரித்தானியாவில் தடையினை சந்தித்திருக்கக்கூடிய முன்னாள் படை அதிகாரிகள் உட்பட்ட கருணா உள்ளடங்கியவர்கள் மீதான தடைகளும், சர்வதேச ரீதியாக இலங்கை அரசாங்கம் அடுத்த கட்டத்தில் நகர்த்தப் போகின்ற முக்கிய காய் நகர்த்தல்களும், ஈழத்தமிழர்களுடைய முக்கியமான பங்களிப்பும் என்கின்ற பல விடயங்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தியமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.